அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவினில் நாம் ஆறு துஆக்களை கற்றுக்கொள்வோம். இந்த துஆக்கள் உங்கள் வாழ்க்கையில் பாவங்களை மன்னித்து நோயிலிருந்து பாதுகாத்து அளவில்லாத மகிழ்ச்சி, ஆரோக்கியம், செல்வம், அறிவு, வீடு என அனைத்தையும் பெற்றுத்தரும். இந்த துஆக்களை எந்த நேரங்களில் எப்படி கேட்க வேண்டும் என்பதனையும் சொல்கின்றேன். முதலாவது துஆ, அல்லாஹும்ம அக்ததிர் மாலி வவலாதி வபாரிக்லி ஃபீமா அதைத்தனி. யா அல்லாஹ், என்னுடைய செல்வங்களையும் மற்றும் குழந்தைகளையும் பெருக்குவாயாக. யா அல்லாஹ், நீ வழங்கிய செல்வங்களில் அளவில்லாத உன்னுடைய பரக்கத்தையும் ஏற்படுத்துவாயாக. இந்த துஆவை காலை மற்றும் மாலை வேளைகளில் அதிகமாக ஓதுங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா உங்களுக்கு நிறைவான செல்வங்களை தருவானாக. அது மட்டுமன்றி அச்செல்வங்களில் பரக்கத்தையும் ஏற்படுத்துவானாக. இரண்டாவது துஆ. இந்த துஆ பற்றியும் இதை ஓதும் முறை பற்றியும் பலருக்கும் தெரியாது. சிலருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பிருக்கின்றது. இந்த துஆவினை எம்முடைய ஒவ்வொரு தொழுகையிலும் இரண்டு சஜிதாவுக்கும் இடையில் ஓத வேண்டும். அதாவது ஒரு சஜிதாவினை முடித்துவிட்டு அடுத்த சஜிதாவுக்காக நடு இருப்பில் இருக்கக்கூடிய அந்த நேரத்தில் இந்த துஆவினை ஓதுங்கள். ரப்பிஹ் ஃபிர்லி ரப்பிஹ் ஃபிர்லி என இரண்டு முறை ஓத வேண்டும். யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக. இது அல்லாஹ்விடம் மன்னிப்பு கேட்பதற்காக சஜிதாவில் ஓதக்கூடிய துஆவாகும். இதையும் தாண்டி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் ஒரு துஆவினையும் கற்றுத்தந்துள்ளார்கள். இது மிகச்சிறந்த துஆ. நடு இருப்பில் ஓதுவதற்காக கற்றுத்தந்து இருக்கின்றார்கள். அல்லாஹும்ம ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வஜ்புர்னி வாஃபினி வர்சுக்னி வர்ஃபானி. இதில் ஏழு துஆக்கள் இருக்கின்றது. யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், என் மீது கருணை காட்டுவாயாக. யா அல்லாஹ், என்னை வழிநடாத்துவாயாக. யா அல்லாஹ், என்னுடைய அனைத்து காரியங்களையும் சீராக்குவாயாக.
யா அல்லாஹ், நோய் நொடிகளிலிருந்து என்னை பாதுகாப்பாயாக. யா அல்லாஹ், அளவில்லாத ரிஸ்கை எனக்கு வழங்குவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய ஏற்பாட்டினால் என்னை உயர்த்துவாயாக. இந்த துஆவினை ஓதுவதன் மூலமாக ஏழு விதமான நலவுகளை கொண்டு வந்து சேர்க்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலாவுடைய செல்வம், ரிஸ்க், கருணை போன்றவற்றை இந்த துஆ எமக்கு வழங்குகின்றது. எனவே இரு சஜிதாவுக்கும் இடையில் அல்லது ரப்பிஹ்ஃபிர்லி என்ற வார்த்தையை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். மூன்றாவது துஆ எதுவென்றால், ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு மிகவும் பசியாக இருக்கின்றது, உங்களிடம் ஏதாவது உணவு இருக்கின்றதா என்று கேட்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களுடைய மனைவியரிடத்தில் கேட்கின்றார்கள், நமது வீட்டில் ஏதாவது உணவு இருக்கின்றதா என்று கேட்கின்றார்கள். பதில் வருகின்றது, இல்லை என்று. அல்லாஹு அக்பர்! உலகிலேயே விருந்தாளியாக வந்த ஒருவருக்கு வழங்குவதற்கு வீட்டிலே எதுவுமே கிடையாது. சுபஹானல்லாஹ். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணவுக்காக இந்த துஆவினை கேட்டார்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக வரஹ்மதிக ஃபஇன்னஹு லா யம்லிகுஹா இல்லா அன்த. யா அல்லாஹ், உன்னுடைய மேன்மையான அருளை வழங்குவாயாக. யா அல்லாஹ், உன்னுடைய கருணையை எமக்கு வழங்குவாயாக. அருள், கருணை இவ்விரண்டுக்கும் எவருமே சொந்தம் கிடையாது உன்னை தவிர. இந்த துஆவினை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். நான்காவது துஆ, சிலருக்கு ஏற்கனவே வீடு இருக்கலாம், ஆனால் அவர்களுக்கு பெரிய வீடு தேவைப்படலாம். அவ்வாறு போதுமான வசதிகளை கொண்ட வீட்டை அல்லாஹ் ஏற்படுத்தி தர வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய இந்த துஆவினை அதிகமாக ஓதுங்கள். அல்லாஹும்ம அஃபிர்லி தம்பி வவஷலி ஃபீ தாரி வபாரிக்லி ஃபீ ரிஸ்கி. யா அல்லாஹ், என்னுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், என்னுடைய வீட்டை விசாலமாக்குவாயாக மற்றும் வழங்கிய அனைத்து உன்னுடைய பரக்கத்தையும் அருள்வாயாக. ஐந்தாவதாக பார்க்கக்கூடிய துஆ விசேடமாக ஃபஜ்ருடைய நேரத்தில், அதாவது ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் இந்த துஆவை ஓத வேண்டும். இந்த துஆவானது எமக்கு நிறைவான அறிவினை வழங்கக்கூடிய, அறிவு செல்வத்தை வழங்கக்கூடிய ஒரு துஆவாக இருக்கின்றது.
அந்த துஆ என்னவென்றால், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக இல்மன் நாஃபியன் வரிஸ்கன் தையிபன் வாமலன் முத்தகப்பலன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னர் இந்த துஆவினை கேட்டார்கள். யா அல்லாஹ், நன்மை பயக்கக்கூடிய அறிவை தருவாயாக. இந்த துஆ இரண்டு அர்த்தங்களை தாங்கி நிற்கின்றது. ஒன்று, யா அல்லாஹ் பயனுள்ள அறிவினை தேடும்படி செய்வாயாக. இரண்டாவதாக, யா அல்லாஹ் என்னிடம் உள்ள பயனுள்ள அறிவினை பிறருக்கு வழங்குவாயாக. இறுதியாக எழுபத்தி ஓராவது அத்தியாயத்தின் சூரத்துன் நூஹுடைய பத்து மற்றும் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வசனங்கள். இது இஸ்திஃபாருடைய துஆவாகும். அல்லாஹ்விடம் அதிகம் மன்னிப்பு கேட்க வேண்டும். அஸ்தாஃபிருல்லாஹ் என அடிக்கடி ஓத வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா எம்முடைய பாவங்களை மன்னித்து ரிஸ்கையும் பரக்கத்தையும் எமக்கு பயனுள்ள அறிவினையும் தந்தருள்வானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறுங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.